Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் முருங்கைக்கீரையை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ முருங்கைக்கீரையே தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச கீரைனா முருங்கைக்கீரையாக இருக்கும். ஸோ முருங்கைக்கீரை அப்படி தானே ரொம்பவே சாதாரணமாக நினச்சிடாதீங்க. ஸோ மற்ற கீரைகளில் காட்டிலும் இந்த கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்கள் ரொம்பவே அதிகம். அது என்னென்ன சத்துக்கள், நம்ம எந்த முறைப்படி பயன்படுத்தலாம், யார் யாரெல்லாம் இந்த கீரையை எடுத்துக்கலாம், யார் எடுத்துக்கக்கூடாது அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நீங்கள் முழுமையாக பலன் பெறலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற குக்கிங் வீடியோ, பியூட்டி tips, பல யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்த்து பயன்பெறலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை எல்லாருக்குமே தெரிஞ்ச எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை. முருங்கை மரம் இல்லாத வீடே இல்லை அப்படின்னு அப்போல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய வீடுகளில் முருங்கை மரம் கூட இருக்கிறதில்ல. ஆனால் நமக்கு சுலபமாக கடைகள்லேயே கிடைக்கிது, ஈஸியாக கிடைக்கிது அப்படின்ட்டு வந்து அலட்சியப்படுத்திடாதீங்க. இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய சத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா, அது எந்தெந்த முறைப்படி பயன்படுத்தினா நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டீங்க. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற கீரை வகைகளை விட அதிகமாக முக்கியத்துவம் பெறுவது இந்த முருங்கைக்கீரை அப்படின்னே சொல்லலாம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற கீரைகளில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தை காட்டிலும் இந்த கீரையில் எழுபத்தஞ்சு சதவீதம் அதிகமாகவே இரும்பு சத்துக்கள் இருக்கின்றது. முருங்கைக்கீரையிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள். ஸோ பொதுவாகவே ஆரஞ்சு பழத்தில் நமக்கு விட்டமின் சி கிடைக்கும். ஸோ இந்த விட்டமின் சி ஆரஞ்சு பழத்தில் கிடைக்கிறத விட இந்த முருங்கைக்கீரையில் ஏழு மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். ஸோ பாலிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய கால்சியம் சத்தை விட இந்த முருங்கைக்கீரையில் நாலு மடங்கு நமக்கு அதிகமான கால்சியம் சத்து கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கேரட்லேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய வைட்டமின் ஏ கூட இந்த முருங்கைக்கீரையில் நமக்கு மூணு மடங்கு அதிகமாகவே கிடைக்கும். வாழைப்பழத்தில் நமக்கு பொட்டாசியம் கிடைக்கும். அதில் கிடைக்கிறத விட இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கும் போது மூணு மடங்கு அதிகமான அளவு பொட்டாசியம் நமக்கு கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகள், ஸோ அதாவது பார்த்திங்கன்னா சுகர் பேஷண்ட் சுகர் பேஷண்ட் ரெகுலராக இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கும் போது அவங்களுடைய சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கலாம். ரெகுலராக முருங்கைக்கீரை எடுத்துக்கும் போது வயிற்று வலி, வயிற்று புண்கள் கூட க்யூர் ஆகிடும். சிறுநீரக கோளாறுகள்லாம் ஏற்படாதவாறு நம்ம உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகளெல்லாம் வெளியேற்ற செய்யும். ஸ்கின் ப்ராப்ளம், ஸோ அதாவது பார்த்திங்கன்னா தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இந்த முருங்கைக்கீரையை நம்ம ரெகுலராக எடுத்துக்கும் போது தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் கூட சரி செய்யும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடல் சூட்டையும் தணித்து மலச்சிக்கலையும் சரி செய்யும். இந்த முருங்கைக்கீரையில் இருக்கக்கூடிய அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்ம உடல் எடை குறைப்பு, சர்க்கரை நோய், இரத்த சோகை, இதய நோய்கள், ஆர்த்தட்டிஸ், கல்லீரல் நோய்கள், தோல் நோய்கள், ஜீரண கோளாறுகள்லாம் போன்றவற்றை சரி செய்யும். ஸோ அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், புற்றுநோயை தடுக்கவும் இந்த முருங்கைக்கீரை உதவுகின்றது. புற்றுநோயை தடுப்பதற்கு கூட இந்த முருங்கைக்கீரை உதவுகின்றது. இந்த முருங்கைக்கீரையில் உள்ள பயோ ஆக்டிவ் என்ற வளைவானது புற்றுநோய் உயிரணுக்கள் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆய்வு வந்து விலங்குகளில் தான் நடத்தப்பட்டிருக்கு. இன்னும் வந்து மனிதர்கள்கிட்ட இந்த ஆய்வு வந்து நடத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஹியூமினிட்டி பவர் அதிகரிக்கும். ஸோ அதாவது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தலைமுடிக்கு கூட இது ஒரு மருந்தாகவே இருக்கும். இந்த முருங்கைக்கீரை எடுத்துக்கும் போது நம்ம தலைமுடியும் நல்ல குரோத்தாக வளருதோடு இல்லாமல் நரைமுடியும் குறையும். முருங்கைக்கீரை அடிக்கடி சாப்பிடுபவருக்கு பற்கள்ல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஈறுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் க்யூர் பண்ணும். போன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். போனோட ஹெல்த்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இந்த முருங்கைக்கீரையில் பாஸ்பரஸின் அளவும் அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. இத்தனை நன்மைகள் இருந்தாலும் இந்த முருங்கைக்கீரையை நம்ம அளவோடு தான் எடுத்துக்கிட்டோம். அளவோடு எடுத்துக்கிட்டால் தான் வளமோடு வாழலாம். ஒரு கப் அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில பேருக்கு இந்த முருங்கைக்கீரையை அதிகமான அளவு எடுத்துக்கும் போது அவங்களுக்கு செட் ஆகாது. வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை, நெஞ்செரிச்சல் இந்த மாதிரி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அப்படி இருக்கவங்கெல்லாம் முருங்கைக்கீரையை ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்காம சூப்பாக செஞ்சு குடிக்கலாம். நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துக்கிறத காட்டிலும் இந்த சூப்பாக எடுத்துக்கும் போது அவங்க உடம்புக்கு ஓரளவுக்கு செட் ஆகிடும். அந்த சூப் வீடியோ கூட நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். குறிப்பாக பால் ஊட்டும் பெண்கள், ஸோ அதாவது குழந்தைகளுக்கு பால் கொடுக்கக்கூடிய பெண்கள்லாம் இந்த முருங்கைக்கீரையை தாராளமாக எடுத்துக்கலாம், தவிர்க்கவே வேண்டியதில்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய வேர்கள் பட்டையை மட்டும் தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நச்சுக்கள்லாம் நம்ம எடுத்துக்கும் போது அது குழந்தைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாலூட்டும் பெண்கள், த கர்ப்பிணி பெண்கள்லாம் இந்த முருங்கைக்கீரையை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையோட வேர்கள், பட்டை இதெல்லாம் வந்து தவிர்த்துடுங்க. கர்ப்பிணி பெண்கள் இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கும் போது டாக்டரோட ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து சில பேருக்கு இது செட் ஆகாமல் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்படுத்தும் அப்படின்ற அந்த காரணத்துக்காக தான். மற்றபடி வந்து முருங்கைக்கீரையில் அதிக அளவு ஹெல்த் நிறைஞ்சிருக்கு. உங்கள் உடம்புக்கு செட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த முருங்கைக்கீரையை தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ அளவோடு எடுத்துக்கிட்டால் நம்ம வளமோடு வாழலாம். நம்ம எல்லாருமே இந்த முருங்கைக்கீரையை வீக்லி ஒரு டூ டைம்ஸ் அளவோடு எடுத்துகிட்டு வளமோடு வாழலாம். கண்டிப்பாக நீங்களும் ஒரு வீக்லி ஒரு டூ டைம்ஸ் எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ மூலியமாக முருங்கைக்கீரையை பற்றி நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க. இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.